குடிமங்கலம் நியர்பைலைங்க ஒரு ஏக்கர் தார் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அழகிய செம்மண் பூமிங்க. சுற்றிலும் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குடோன் இருக்குதுங்க. குடோனில் பார்த்திங்கன்னா பத்து ஹெச்பி இபி இருக்குதுங்க. ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு பயன்படுத்திகிட்டு இருந்த குடோ குடோனுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஜலமூலையில் ஒரு போர்வெல் தனியாக வந்துருங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட விலைன்னு பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கர் அறுபத்தி ஒரு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, கமர்ஷியல் பர்பஸ்க்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, அனைத்து வகையான பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. நல்ல குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா நூற்றி அறுபது அடி ரோடு ஃபேஸிங் கிடச்சிருங்க. நல்ல செழி பக்கத்துலலாம் ஆப்போசிட்டில் பாருங்கள், தோப்பு எந்த அளவுக்கு நல்லா க்ரீன்ஸாக அந்தளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பக்கத்துலலாம் பாருங்கள் தோப்பு எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோமுங்க. நன்றி, வணக்கம்.